வீட்டில் செல்வம் நல்லா பெருகணும். நம்ம எவ்வளோதான் சம்பாதிக்கிறோம், அந்த சம்பாத்தியத்துக்கான அந்த வருமானத்திற்கான பண வரவுக்கான செலவுகள் நிறைய ஆயிரும். நம்ம எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் அந்த பணம் கட்டுப்படியே ஆக மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சில குடும்பங்களும் இருக்கு. அப்ப சம்பாதிக்கிறதுக்கான பண வரவுக்கு அதை செல்வத்தை நம்ம எப்படி தங்க வைக்கிறது, வீட்டில் செல்வம் தங்குவதற்கு என்னென்ன காரியம் நம்ம செய்யணும். அனைவருக்கும் நமஸ்காரம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. ஓம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க குருவே துணை. ஒரு அருமையான பதிவுங்க. நம்ம வீட்டில் எல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல செல்வ வளம் ஐஸ்வர்யம் பெருகணும், எந்த ஒரு விஷயத்திலையும் தர்தினியம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருடைய எதிர்பார்ப்பும் இருக்குங்க. வீட்டில் செல்வம் நல்லா பெருகணும். நம்ம எவ்வளோதான் சம்பாதிக்கிறோம், அந்த சம்பாத்தியத்துக்கான அந்த வருமானத்திற்கான பண வரவுக்கான செலவுகள் நிறைய ஆயிரும். அல்லது ஏதாவது கடன் பிரச்சனை வந்துடும். நம்ம எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் அந்த பணம் கட்டுப்படியே ஆக மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சில குடும்பங்களும் இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தருடைய கஷ்டங்களும் ஒவ்வொருத்தருடைய எதிர்பார்ப்புகளும் நமக்கு வந்து ஒரு விரக்தி தன்மையை கொடுத்துருதுங்க. அப்ப சம்பாதிக்கிறதுக்கான பண வரவுக்கு அதை செல்வத்தை நம்ம எப்படி தங்க வைக்கிறது, வீட்டில் செல்வம் தங்குவதற்கு என்னென்ன காரியம் நம்ம செய்யணும். முத பெண்கள் கையில தான் வீட்டோடைய விஷயங்கள் அனைத்துமே இருக்குங்க. லக்ஷ்மி கடாட்சம், அருமையான ஐஸ்வர்யம் யார்கிட்ட இருக்குன்னா ஒரு குடும்ப தலைவி, ஒரு குடும்பத்துல இருக்கிற பெண்கள்கிட்ட தான் இருக்கு. அப்ப பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அதிகாலை எந்திரிச்சு பழகணும். சூரிய உதயத்திற்கு முன்னாடி எந்திரிச்சு நம்மளுடைய வீட்டில் தீப தூபம் போடணும். அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம இப்ப எளிமையா சொல்றோம். இந்த தீப தூபம் போடுறதுலயே பஞ்சகவ்வியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதுங்க. அதாவது பசும் சாணம், கோமயம், நெய், தயிர், பால், இந்த மாதிரி விஷயத்தை வச்சு நம்ம விசேஷமா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இது. வந்து பஞ்ச சாணத்திலேயே செய்யக்கூடியதுங்க. இந்த சாணத்துல பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த தீபம் வந்து அதுல வெண்கடகு போட்டு நம்ம தீபம் ஏத்தலாம், அல்லது சூடம் அதுலயே வச்சு நம்ம தீபம் ஏத்தலாம். அதுலயே வந்து விளக்கு மாதிரி வருதுங்க. அந்த மாதிரி தீப தூபம்னா சாம்பிராணி வகையில இதை பயன்படுத்தலாம், தீபம் ஏத்து மாதிரியும் நம்ம பயன்படுத்தலாம். இதுல வந்து பசு நெய் தாங்க சிறப்பு. குருவுடைய ஆதிக்கம் எங்க இருக்கு அப்படின்னா பசுவோடைய நெய்யில தான் இருக்கு. அப்ப பசு நெய்யில இதை வந்து நம்ம தீபம் ஏத்தும் பொழுது நமக்கு ஐஸ்வர்யம், கடாட்சம் எல்லாமே கிடைக்குது. லக்ஷ்மி வந்து நம்ம தாயார் வந்து நம்ம வீட்லயே குடி இருப்பாங்க அப்படிங்கிறது. அப்ப அந்த வீண் விரய செலவுகள், வெட்டி செலவு, தேவையில்லாத பிரச்சனைகள், குடும்பத்துல குழப்பம், இதெல்லாம் தீர்வுக்கு வரும். ஒரு அமைதியான ஒரு விஷயமும் இதுல வாஸ்து குற்றமும் நீங்குங்க. இதை எப்படி முறைப்படி வந்து இந்த தீபத்தை ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில அதிகாலையில எந்திரிச்சு ஸ்நானம் பண்ணிட்டு நம்மளுடைய குலதெய்வத்தை நினைச்சிட்டு நம்ம இரண்டு அல்லது ஆறு தீபம் போடலாங்க. உங்களுடைய சுவாமி படத்துல, உங்களுடைய சாமி பூஜை ரூம்ல எங்க இருக்கோ அங்க போடணும். அதுதான் விசேஷம். அதுல பிரார்த்தனை வைக்கணும், ஒரு சங்கல்பம் வைக்கணும். உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அதை சொல்லி நீங்க வழிபாடு எடுக்கலாம். அல்லது லக்ஷ்மி காயத்ரி மந்திரம் சொல்லலாம். அப்படி சொல்லி நீங்க எடு ஏத்தக்கூடிய இந்த தீபம் மிக சிறப்பாக இருக்கும். இது அடிப்படைங்க. இதை விட எளிமையான ஒரு விஷயம், இப்ப நம்ம வீட்டுல மூணு இடம் நாலு இடம் ஹாலில் இருக்கு, அடுப்படியில, அதே போல பெட்ரூம்லன்னு வால் கிளாக்கு மாட்டுவோம். இதெல்லாம் எளிய தாந்திரிக பரிகாரங்க. இந்த வால் கிளாக்கு கூட எந்த பக்கம் மாட்டணும் அப்படின்னு இருக்குதுங்க. கிழக்கு முகமாக பார்த்து தான் வால் கிளாக்கு மாட்டணும். வால் கிளாக்கு எந்த இடத்துலையுமே நிற்கக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மேக்சிமம் செல்ல உடனே மாத்திரணும். மணி ஓடாம நின்னாச்சுன்னா அதுவும் நமக்கு தர்தினியத்தை கொடுக்கும். வீட்டில் சோஃபா, சேர் மேலே இந்த பழைய துணி, துணி காயாத துணி, இந்த மாதிரி குப்பகை மாதிரி போட்டு வைப்பாங்க. பழைய குப்பைகள் எல்லாம் வீட்டில் சேர்க்கவே கூடாது. நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதெல்லாம் நமக்கு என்னன்னா தர்தினியத்தை கொடுக்கும். செல்வத்தை வந்து வரக்கூடிய காசத்தை அப்படியே விரயம் பண்ணிவிட்டு போயிடும். இது நீங்க அடிப்படையில தெரிஞ்சுக்கிறது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, தக்க வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த தக்க வைக்கிறதுக்கு என்னன்னா, நம்மளுடைய வீட்டுல எத்தனை பேர், நாலு பேர் அஞ்சு பேர் எத்தனை பேர் இருப்பீங்களோ, இந்த பித்திரு தோஷம் மாத்திரு தோஷம் இருக்குங்க. அதாவது குலதெய்வ வழிபாடு எடுக்கலைன்னா ஒரு பிரச்சனை. இந்த பித்திரு மாத்திரு தோஷம் சூரியனையும் சந்திரனையும் வைத்து நம்ம சொல்லக்கூடியதுங்க. அப்ப அந்த சூரிய சந்திர கிரகணத்துடைய அமைப்புல பாவ கிரகங்களுடைய தொடர்பு, பாவ கிரகத்துடைய சேர்க்கை, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்ப சூரியன் அப்படிங்கிறது பித்துருவையும் சந்திரன் அப்படிங்கிறது மாத்துருவையும் இருக்கு. அப்ப ஆறு எட்டு பனிரெண்டில் மறைவது பாவகிரக தொடர்புல இருக்கக்கூடியது. கிரக சேர்க்கையில ராகுவோ கேதுவோ சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இந்த தோஷத்தை கொடுக்கும். அப்ப ஐந்தாம் பாவகத்தோட இதை நம்ம பார்க்கணும். ஒன்பது ஐந்து இந்த பாவகத்தோட இணைப்புல பார்த்து இதுல என்ன பிரச்சனைன்னு எடுத்து இதனால அவங்களுக்கு என்ன அப்படின்னா பல விஷயம் தலைமுறையாக பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கும். சொந்த வீடே அமையாதுங்க. நிறைய பேத்துக்கு அந்த ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அப்ப இந்த பித்திரு மாத்திரு தோஷத்துக்கு என்னன்னா அமாவாசை வழிபாடு கண்டிப்பா எடுக்கணும், குலதெய்வ வழிபாடு எடுக்கணும். இதுனாலையும் நமக்கு வந்து செல்வ வளம், செல்வம் வந்து தடை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்க, இதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கணும்னா நம்ம கர்ம வினை.
நம்ம என்ன ஜென்மத்துல யாரோட கர்மாவுல பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளுடைய லக்னமும் லக்ன புள்ளியும். ஸோ நம்மளுடைய ஜாதகத்தை அதை எடுத்து பார்த்தாதான் தெரியும். அப்ப எந்த கர்ம வினையில நம்ம ஊழ்வினை பயன்ல நம்ம நல்லது நடந்துட்டு இருக்கா அல்லது நமக்கு கஷ்டத்தையே கொடுத்துக்கிட்டு இருக்குதே, மீடேறியே வர முடியலையே அப்படின்னா கர்ம வினை பலாபலன் தான். அது முன் ஜென்ம விதமா இருக்கலாம், அல்லது முன்னோர்களுடைய சாபக்கேடா இருக்கலாம், நம்ம செஞ்ச இப்ப இருக்கக்கூடிய நடைமுறையில இருக்கக்கூடிய செயல்பாட்டுல இருக்கிற கர்ம வினையா இருக்கலாம். இத்தனை விஷயம் நம்ம அனலைஸ் பண்றோம். ஸோ இதுக்கு வந்து யாருமே சொல்லாத ஒரு பரிகாரம். ஏன்னா கலியுகம். அப்ப சைவமா இருந்து ஒரு சிவனடியாரை கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேர் மூணு பேர் உங்களுக்கு என்ன தகுதிக்கு ஏற்பார் போல ஒரு திங்கக்கிழமை அல்லது சனிக்கிழமை கூப்பிட்டு வச்சு அவருக்கு ஒரு முறைப்படி பாத பூஜையெல்லாம் செஞ்சு வஸ்திரம் காவி வஸ்திரஸ்தான் அப்படிங்கிறத தானம் செஞ்சு நல்ல ஆகாரம் படையல் போட்டு பாயாசம் வடையோட நீங்க படையல் போட்டு சாம்பிராணி புகை எல்லாம் போட்டு வீட்டை அப்படியே கமகம கமன்னு வச்சு அவருக்கு ஒரு ஐதீகமா உணவு பரிமாறணும். நல்ல ஆச்சாரமா இருந்து நீங்க அவங்களுக்கு மன திருப்தியோட சாப்பாடு உணவு பரிமாறி அவங்கனால முடிஞ்ச சிவபுராணமோ அல்லது திருவாசகமோ பாராயணம் பண்ண சொல்லலாம். இல்லைங்க, இன்னும் ஒரு சூட்சுமம் இருக்குங்க. ஐந்து அல்லது ஆறு பெண் சிவனடியார்களை கூப்பிடுங்க. அவங்கெல்லாம் சிவாச்சாரியார் வேற, சிவனடியார்கள் வேற, அதே சாமியாரா இருக்க துறவிகள் வேறங்க. இத்தனை விஷயம் இருக்கு சைவத்துல. அப்ப இந்த சிவனுடைய ஆதிக்கமாக சிவன் கோயிலேயே தஞ்சமாக இருக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு செய்யறது ஒரு முறை. பாராயண குடும்ப பெண்களே போய் பாராயணம் பண்ணுவாங்க, திருவாசகம், தேவாரம், அதே போல சிவபுராணம்லாம். இது மாதிரி இருக்கிற பெண்களை, கட்டுக்கழுத்தி பெண்களை கூப்பிட்டு வச்சு நம்ம சாப்பாடு போட்டு அவங்களுக்கு ரவிக்கு துணி இதெல்லாம் வந்து மங்கள பொருட்கள்லாம் கொடுத்தா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். செல்வ வளம் நமக்கு அந்த கர்ம வினையை போக்கும். சிவன் ஒருத்தர் தான் கர்ம வினையை போக்கக்கூடியவர், கஷ்டத்தை நீக்கக்கூடியவர். எவ்வளவோ கோயில் பஞ்சபூத தத்துவத்துல இருக்குதுங்க. ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் சிவனுடைய ஸ்தலத்துக்கு ஒரு பெருமை உண்டு. அப்ப அவங்களையே கூப்பிட்டு நம்ம இந்த மாதிரி கைங்கரியம் பண்ணும்போது நம்ம வீட்டுல அருமையான ஒரு செல்வமும் ஆரோக்கியமும் நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் அந்த வீட்டுல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும், வாஸ்து குற்றம் நீங்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப இதுல நீங்க சொந்த வீடு இருக்கிறவங்களும் செய்யலாம், சொந்த வீடு இல்லாம வாடகை வீட்டுல இருக்கிறவங்க கூட இதை நீங்க செஞ்சு உங்களுடைய ஐஸ்வர்யத்தை பெருக்கிக்கிங்க. அதுவும் இப்ப இந்த தை மாசமெல்லாம் செய்யும் போது அவ் அவ்வளவு விசேஷங்க. தை மாசம் வெள்ளிக்கிழமை செய்யலாம், திங்கக்கிழமை செய்யலாம், கருமா கழியணும்னா சனிக்கிழமையே நீங்க செய்யலாம். இன்னும் முறைப்படி உங்களுக்கு ஆகம விதிப்படி எப்படியெல்லாம் செய்யணும், உங்க ஜாதக கட்டத்துல தலைவன் அல்லது தலைவி, கணவன் மனைவியோட ஜாதகத்தை பார்த்துட்டு தான் நம்ம அது முறைப்படி சொல்லணும். டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வந்து உங்களுடைய சந்தேகங்களா கேட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.